நியாயத்துக்காக போராடக்கூடிய குணம் படைச்சவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்க ஏதாச்சும் ஒரு வழியில நாலு பேருக்கு தெரிஞ்ச ஒரு பிரகாசமானவர்களாக தான் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களை மண்ணை ஆள பிறந்தவங்கன்னு கூட சொல்லலாம். எப்பவுமே சுய கௌரவத்துக்கு விட்டு கொடுக்காத நபர்களா இருப்பீங்க. சுய கௌரவம் கொண்டவங்க விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க. மனதில் ஆயிரம் விதமான போராட்டம் இருக்கும். ஆனா அதுல ஒரு பங்கு கூட நீங்க வெளியில காட்டிக்கவே மாட்டீங்க. எப்பவுமே எங்கேயுமே உங்களை யாரும் தப்பா நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருப்பீங்க. சொல் செயல் அப்படின்னு எல்லாத்துலயுமே நியாயத்தோடு செயல்படக்கூடியவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு பாருங்க, இந்த வாரம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை என்ன மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்த போகுது, இது வரைக்கும் இருந்த துன்பம் நீடிக்குமா, இல்லை இனிமேலாவது ஏதாவது மாற்றங்கள் வருமா, அந்த மாற்றம் இனிமையானதா அமையுமா அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு viruchigam ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. விருச்சிக ராசி செவ்வாய் அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அது நொடியில தீர நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான மனமாற வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சரவணபவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சுட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களோட வாழ்க்கையில பிறக்கும். முருகனின் பரிபூர்ண அருளாலும் எல்லாம் நல்லதா நடக்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக முருகனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மேலும் உங்களோட சொந்த ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி எளிய முறையில கணிச்சுக்கலாம். ஏன் சொந்த ஜாதகத்தை கணிக்கணும் அப்படின்னு பார்த்தா, கிரக நிலை அமைப்பு மாதம் மாதம் வாரம் வாரம் வேறுபடும். அதற்கேற்ற பலனை ஒவ்வொரு நபருமே அனுபவிச்சுட்டு தான் இருக்கும். அந்த வகையில ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பால நம்மளோட எதிர்காலத்துல என்னெல்லாம் நடக்குது, ஏன் இந்த பிரச்சனை வரப்போகுது, அதை தவிர்க்க என்ன செய்யலாம் அப்படிங்கிற முன்னெச்சரிக்கையாக விஷயத்தை நாம மேற்கொள்ளலாம் இல்லையா, அதுக்கு பயன்பெறும். அந்த வகையில உங்களுக்கு உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் கொடுத்துருக்கோம். மொபைல் ஃபோன் எடுங்க, அந்த நம்பரை நோட் பண்ணுங்க. எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கோங்க. எதிர்காலத்திலையுமே எல்லா விதத்திலுமே நன்மை பெறக்கூடிய வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. அதிகமாக பேசக்கூடிய திறமை கொண்டவங்க, உரத்த குரல் உங்களுக்கு இருக்கும். பொதுவாக ஊரின் வடக்கு பக்கம்தான் உங்களோட வீடு இருக்கும். வடக்கு பார்த்த வாசல் பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் வசிக்கக்கூடிய இல்லத்தில் அமைஞ்சிருக்கும். நீங்க உங்களோட தலைவாசல் எந்த பக்கம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. பெரும்பாலும் வடக்கு தான் இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ஒரு சரியான உதாரணம் நீங்க. இந்த ராசியில சந்திரன் நீச்சமாறாரு, செவ்வாய் ஆட்சியா இருக்கிறாரு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பயம், அன்பு, ஒரு எல்லாமே இதை கூட ஒரு முரட்டுத்தனமாக தான் காட்டுவீங்க. அன்பு செலுத்துறதுலையும் பகை பாராட்டுறதுலையும் நீங்க அதோட உச்சத்துக்கே போவீங்க. உங்களை யார் நேசிக்கிறாங்களோ அவங்கள பல மடங்கு நேசிப்பீங்க. உங்களை யார் வெறுக்கிறாங்களோ அதை விட பல மடங்கு நீங்க அவங்கள வெறுக்கவும் செய்வீங்க. நீங்க ஒரு விஷயத்த அரைகுறையால விட்டுட்டு போனதா சரித்திரமே இருக்காது. ஒரு விஷயத்தை எடுத்து அதை திறமையா கடைசி வரைக்கும் துணிச்சலா நின்று வெற்றிகரமா செய்யக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க. அந்த விஷயம் முழுமையா நிறைவேறணும் அப்படின்னு தான் உங்களோட ஒவ்வொரு சொல், செயல், எண்ணம் இது எல்லாமே இருக்கும்.
இந்த விருச்சிக ராசிக்காரங்க போட்டியை கண்டுலாம் பயப்படவே மாட்டீங்க. போட்டின்னு வந்துட்டா தன்னம்பிக்கையோடு இறங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிதானத்தை கடைபிடிப்பீங்க. எவ்வளவு சுறுசுறுப்பாக செயல்பட்டாலும் பரபரப்பாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு தெரியும். ஆனால் அதுலேயுமே ஒரு நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய தன்மை இயல்பிலேயே விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். முருகனின் அருளால் எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த வாரம் விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் சில வீண் வாக்குவாதம் வரும். அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நண்பர்கள் தானே, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் தேவையில்லாமல் வாக்குவாதம் செஞ்சீங்கன்னா அதுவே பல பிரச்சனையும் இன்னல்களையும் கொடுத்துரும். கவனமாக இருங்க. மனதில் ஆனால் புது உற்சாகம் இருக்கும். தெளிவாக உங்களோட வேலையை செய்வீங்க. நல்ல ஒரு சிறப்பு வரக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு தேவையில்லாத வீண் பழி பகை வரும், பார்த்துக்கோங்க. ஏன்னா தீ ஆயுதம் இந்த மாதிரியான விஷயத்தை கையாளக்கூடிய நபர்கள் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் நல்லா போகும். ஆனால் அப்போ தான் பாருங்கள் நிறைய பிரச்சனை வரும். அது மாதிரி தான் சில இடர்பாடுகளுமே வரும். அந்த துணிச்சலாக தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பும் இருக்குது. அந்த இடர்பாடுகளை நீக்கிடுவீங்க. உங்களோட தொழில் பார்ட்னர்களை அனுசரித்து போகிறது இன்னும் கொஞ்சம் நன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பாருங்கள், குறிக்கோளற்ற வீண் அலைச்சல் வரும். கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்திலையுமே ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்னதாக இந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்குமே நீங்களும் பாருங்க, சமையல் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. பாத்திரத்தில் அந்த சூடாக இருக்கிற பாத்திரத்தை பக்கத்தில் வச்சுக்கிறது, இந்த எண்ணெய் வைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. கொஞ்சம் கவனமாக அசால்ட்டாக இல்லாமல் எச்சரிக்கையாக செயல்படுங்க. எதிலுமே எச்சரிக்கையாக நடந்துக்கிறது பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்லது. கலைத்துறையில் இருக்கிற நீங்கள் வாகனம் ஓட்டும் பொழுது கவனமாக தான் இருக்கணும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களோட மேல் எடுத்துக்கிட்ட அனுசரித்து போகிறது நல்லது. எடுத்த வேலையை செய்து முடிக்கிறதுல பல தடங்கள் வரும். மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் இந்த மாதிரியான பிரச்சனை வருதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த பிரச்சனை தீர பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வணங்கி வருவதன் மூலம் நன்மைகளை பெறுவீங்க. இடர்பாடுகள்லேருந்து நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவீங்க. மனதிலையுமே இருக்கக்கூடிய சஞ்சலம் நீங்கும். மனதில் அமைதி ஏற்படும். முருகனின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். அதுவும் இந்த மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது பாருங்க, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மாத தொடக்கத்தில் உங்களோட ராசியை உச்சம் பெற்ற குரு பகவான் பார்க்குறாரு. அது அஞ்சாம் பார்வையா இருக்கிறதுனால பொன் செழிக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி வாய்ப்பு உண்டாகும். அடுத்தடுத்து ஆதாயம் தரும் தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலர்லாம் நீங்கள் சிறப்பாக செய்கிறத பார்த்துட்டு நீங்கள் கொடுத்து வச்சுவங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பொருளாதார நிலை நல்ல ஒரு உச்சத்துக்கு வரப்போகுது. புதிய திருப்பங்கள் ஏற்படும். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றி கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் அமையும். கவனமாக செயல்பட்டால் முன்னேற்றங்கள் பலவும் உருவாகும்.
மாத தொடக்கத்துல குரு பகவான் கடக ராசியில உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்யறாரு. அவருடைய பார்வை பலத்தால பல விதமான நன்மைகளையும் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்பதான் இந்த காலகட்டத்துல உடல்நிலையில் இருந்த பின்னடைவு சீராக மாறும். உற்சாகத்தோடு செயல்பட போறீங்க நீங்க. ஆதாயம் தரும் தகவல் அதிக அளவுல வந்து சேரும். தொழிலில் கூடுதலா லாபமும் வரும். அதிகார வர்க்கத்தின் ஆதரவு பக்கபலமா உங்களுக்கு கிடைக்கும். பொது நலத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிகார அந்தஸ்து தேடி வரும். மக்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த நேரத்துல குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு கைகூடும். ஆலய திருப்பணிகள்ல விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதம் ஆர்வம் காட்ட போறீங்க. வாகனம் வாங்குறது, வச்சிருக்கிற பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்குறது, புதிய தொழில் தொடங்குறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றா நடக்கும். இதிலெல்லாம் ரொம்பவுமே திறமைகளை வெளிக்காட்டி நன்மைகளை பெற முடியும். மாதம் முழுவதுமே சுகஸ்தானத்துல சனியும் ராகுவும் சஞ்சாரம் செய்யறாங்க. கும்ப ராகு குடம் குடமா கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில பார்த்தாலுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பொருளாதார நிலை நல்ல ஒரு உயர்வை தரப்போகுது. தொழில் வளர்ச்சி மேலோங்கும். கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வீடு வாகனம் பராமரிப்பு செலவுமே வரும். தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் வாய்ப்பும் கைகூடும். உத்தியோகத்தில் திறமைக்கேற்ற அங்கீகாரம், ஆதரவு கிடைக்கும். சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறதுனால ஆரோக்கிய தொல்லை உங்களை விட்டு நீங்கிடும். மாத்து மருந்துத்தால உடல் நலம் சீராக மாறும். அதுவும் இந்த பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்களேன், விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வரார். உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய். அவர் உங்க ராசிக்கு வருவது மிகவும் யோகமான ஒரு நேரம். இடம் பூமி வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். எதை செய்ய நினைச்சாலும் அது அப்படியே நடந்து முடியும். பொருளாதார நிலையில நல்ல ஒரு உயர்வு வரும். தொழிலில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களோட கருத்துக்களை ஏற்று நடத்துவாங்க. கேட்ட சலுகையும் கிடைக்கும். இது ஒரு பொற்காலம் அப்படின்னு கூட சொல்லாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னதை காது கொடுத்து கேட்காதவங்க இப்போ உங்களோட செயல்களை சொல்ல செயல்முறைப்படுத்த போறாங்க. பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் வராரு. அப்ப புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் வரும். உங்க ராசிக்கு விரையாதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்துக்கே வராரு. அதனால கொஞ்சம் கூடுதலா விரயமும் வரத்தான் செய்யும். அதை சுப விரயமா மாத்திக்கிறது ரொம்பவுமே நல்லது. இல்லத்துக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள், ஆடம்பர பொருட்களை வாங்குங்க. வாடகை கட்டிடத்தில் இருக்கக்கூடிய உங்களோட தொழிலை சொந்த கட்டிடத்துக்கு மாற்றக்கூடிய முயற்சி இப்போ கைகூடும். இடமாற்றம் எளிதில் உண்டாகும். பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு புகழ் உண்டாகும். கணிசமான தொகை கையில் புரளும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கூட கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிகம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. கவனமாக படித்தா நீங்கள் நினைச்ச மதிப்பெண்ணை பெற முடியும். பெண்களுக்கு வருமானம் போதுமானதாக இருக்கும். வசதி வாய்ப்புகள் பெருகும். சுப செய்தி ஒன்று இந்த மாதம் உங்களை வந்து சேரும். வரக்கூடிய செலவுகளை மட்டும் கவனமாக கையாளுங்க. சுப செலவுகளை மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. கோபத்தை குறைச்சிக்கிட்டு எந்த ஒரு விஷயத்திலுமே முன்னேற்றத்தை நோக்கி பயணம் செய்யுங்க. எல்லா வகையிலுமே முருகனின் அருளால் viruchigam ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில பாருங்க நல்லதாகவும் நன்மையாகவும் உண்டாகும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் viruchigam ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.